ஆங்கிலம் கற்பதற்கு உளவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட முறைகள். ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்பது மூளையின் நெகிழ்திறன், இடைவெளி விளைவு மற்றும் உணர்ச்சி தடைகள் போன்ற உளவியல் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டது. இவை இரண்டாம் மொழி கற்பதற்கான ஆய்வுகளால் ஆதரிக்கப்படுகின்றன. புதிய மொழி உள்ளீடுகளை மூளை எவ்வாறு செயலாக்குறது என்பதை விளக்குகின்றன. தமிழ்நாட்டில் ஆங்கிலம் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் மதராஸ் மாகாணத்தின் ஒரு பகுதியா மரபு காரணமாக கல்வி மற்றும் ஊடகங்கள் மூலம் அடிப்படை அறிமுகத்தை கொண்டிருக்குது. இருப்பினும் தமிழ் ஒலிப்பியல் தலையீடு கிராமப்புற நகர்ப்புற இடைவெளி மற்றும் மொழிப்பதம், குறிப்பாக தமிழ் வழி மாணவர்களிடையே கற்றலை தடுக்கலாம். தமிழை ஒரு பாலமாக பயன்படுத்தி எகா ஒரே மாதிரியான சொற்கள் அல்லது இருமொழி ஆதரவு மற்றும் தவறு செய்யும் பயம் போன்ற உளவியல் தடைகளை அகற்றுவது கற்றலை மேம்படுத்தும். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ப இந்த முறைகளை தனிப்பயனாக்கி ஆதாரபூர்வமான முறையில கீழே விளக்குறேன். மறைமுக வெளிப்பாடு மற்றும் கேட்டல். பாட்காஸ்ட்கள், பாடல்கள் அல்லது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை முழு கவனம் இன்றி கேட்பது குறைந்த முயற்சி கேட்டல் நடவடிக்கைகள் ஈடுபடவும். இது ஒலி வேறுபாடு மற்றும் சொற்களஞ்சியத்தை மறைமுகமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. மூளையின் நெகிழ்திறனை பயன்படுத்தி ஆய்வுகள் மறைமுக பயிற்சி பெரியவர்களுக்கு புதிய ஒலிகளை வேறுபடுத்த உதவுவதாகவும் இஇஜி ஆதாரங்கள் மூலம் கண்டறிதல் மேம்படுவதாகவும் காட்டுகின்றன. டூ இடைவெளி மீள் பயிற்சி மற்றும் திட்டமிட்ட இடைவெளிகள். சொற்களஞ்சியத்தை தினசரி, பின்னர் சில நாட்களுக்கு ஒரு முறை, பின்னர் வாரந்தோறும் மீள்பயிற்சி செய்யவும். இது இடைவெளி விளைவு மூலம் நீண்டகால நினைவாற்றலை வலுப்படுத்துகிறது. ஆய்வுகள் சம் பர்சன்ட் மீள் பயிற்சி இடைவெளி எகா ஒரு மாதிலுக்கு டூ த்ரீ த்ரீ நாட்கள் நினைவாற்றலை மேம்படுத்துவதாகவும் த்ரீ சிக்ஸ் எக் மாதிரி இடைவெளிகள் தானியங்கி மொழி செயலாக்கத்தை ஊக்குவிப்பதாகவும் காட்டுகின்றன. ஹா காலங்கள் உயர் பதட்டத்தை ஏற்படுத்துவதா தமிழ் ஒத்த சொற்களுடன் ஏகா இன்ஃபர்மேஷன் தகவல் பயனுள்ள சொற்களை பயன்படுத்தவும். தூக்கத்துடன் இணைக்கவும். மாலை பயிற்சிக்கு பின் காலை மீள் பயிற்சி ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகிறது. த்ரீ வெளிப்படையான சொற்களஞ்சியம் மற்றும் சொல் கற்பித்தல் உத்திகள். நேரடி விளக்கங்கள், எடுத்துக்காட்டுகள் மற்றும் சொல் உருவாக்கம் அன்ஹாப்பி போன்ற வேர் சொற்கள் மூலம் சொற்றொகுதியை கற்கலாம். இது அறிவாற்றல் சுமை கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு கேட்டல், பேசுதல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஆழத்தை உருவாக்குறது. பயனுள்ள சொற்களுக்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் மொழிகளுக்கு இடையேயான தொடர்புகளை பயன்படுத்துவது ஆய்வுகளால் ஆதரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு சொற்களஞ்சிய இடைவெளி செட்டி பர்சன்ட் தமிழ் வழி மாணவர்களா குறிப்பிடப்பது இருமொழி உத்திகளா தீர்க்கப்படலாம். தமிழில் முன்னோட்டம் செய்து ஆங்கிலத்துக்கு மாறவும். இது ஒலிப்பியல் விழிப்புணர்வு மாற்றத்தை ஆதரிக்குது.
ஃபோர் ஊடாடும் மற்றும் சக மாணவர் ஆதரவு பயிற்சி குழு விவாதங்கள், பாத்திர் நாடகங்கள் அல்லது சக மாணவர் கற்பித்தல் மூலம் வாய்மொழி திறன்களை வளர்க்கவும். இது இது சமூக கற்றல் கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு புரிதலை வலுப்படுத்துகிறது. ஒத்துழைப்பு மூலோபாய வாசிப்பு எகா உரைகளை ஒன்றா சுருக்குதல் புரிதலை மேம்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் உச்சரிப்பு பயம் தேர்ட்டி பர்சன்ட் மாணவர்களை பாதிக்குது. மொழி கலப்புகள் அல்லது மெய்நிகர் பரிமாற்றங்கள் போன்ற குறைந்த பதற்ற சூழல்கள் பயத்தை குறைக்கின்றன. உள்ளூர் மாணவர்களின் நேர்காணல்கள் ஒத்துழைப்பு சூழல்கள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதாக காட்டுகின்றன. ஹாய் பதட்டத்தை குறைக்க ஆதரவு சூழல் விளையாட்டுகள், மெய்நிகர் கருவிகள் அல்லது நேர்மறைப்படுத்தல் மூலம் குறைந்த பதற்ற சூழலை உருவாக்கவும். இது கெராஷனின் உணர்ச்சி வடிகட்டி கருதுகோளை அடிப்படையாகின்றது. தமிழ்நாட்டு ஆய்வுகள், குறிப்பாக கிராமப்புற மாணவர்களிடையே பதட்டம் மோசமான செயல்பாட்டுடன் தொடர்புடையதாகவும் மொபைல் மற்றும் ஊக்கமூட்டும் இக்தாமாத்தால் குறையும் எனவும் காட்டுகின்றன. ஆரம்பத்திலே இலக்கணத்தை அதிகம் ஆராயாமல் குழந்தைகள் கற்றல் போன்று மென்மையான பயிற்சிகளை கா புதிர் கேட்கும் போது பயன்படுத்தலாம். காலனித்துவ மரபு சூழலில் ஆங்கிலத்தை அதிகாரமளிக்கும் கருவியா அமைச்சு தமிழ் வரலாறு போன்ற கலாசார உள்ளடக்கங்களை பயன்படுத்தி உந்துதலை மேம்படுத்தவும். ஜெக் முதன்மை மொழி ஆதரவுடன் இசைவாக்கி கொள்தல், சாதன அமைப்புகளை ஆங்கிலமா மாற்றுதல், ஆங்கிலத்தில தேடுதல் போன்ற மூழ்குதல் சூழலை உருவாக்கவும். தமிழை ஆதரவாக பயன்படுத்தவும். மூழ்குதல் ஆய்வுகள் திறன்மிக்க நினைவாற்றலுக்கு மாற்றத்தை காட்டுகின்றன. இருமொழி திட்டங்கள் அல்லது தமிழ் முன்னோட்டங்கள் மாற்றத்தை மேம்படுத்துகின்றன. தமிழ்நாட்டில் நகர்ப்புற அறிமுகம் மற்றும் கிராமப்புற இடைவெளிகளை கருத்தில் கொண்டு தமிழ் வசனங்களுடன் ஆங்கில ஊடகங்களை பயன்படுத்தவும். நிலையான பயிற்சி கலாசார காரணிகளை கருத்து கொண்டு மற்றும் கருத்து தெரிவிப்பின் அடிப்படையில் மாற்றியமைப்பது முக்கியம். இந்த முறைகள் ஒருங்கிணைந்தா காலனித்துவ மொழி இடைவெளிகளை மீறி வாழ்நாள் கற்றலுக்கு உளவியல் திடத்தை வளர்க்கும்.